சென்னை அருகே பூந்தமல்லியில் சட்டவிரோதமாக கருக்கலைப்பு மாத்திரைகள் விற்ற 3 மருந்து கடைகளை உரிய நேரத்தில் கண்காணிக்காமல் பெண்ணின் மரணத்திற்கு பின் அவற்றிற்கு சீல் வைத்த அதிகாரிகளின் நடவடிக்கை கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. பூந்தமல்லியில் தங்கி வேலை செய்து வந்த திருச்சியைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது கருவை கலைப்பதற்காக அப்பகுதி மருந்து கடை ஒன்றில் மாத்திரை வாங்கி சாப்பிட்டுள்ளார். இதனால் அவருக்கு அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டு திருச்சியில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான விசாரணையில் அவர் மருத்துவர்களின் பரிந்துரையின்றி அந்த மாத்திரைகளை சாப்பிட்டது தெரிய வந்தது. இது தொடர்பாக பூந்தமல்லியில் செயல்பட்டு வந்த 3 மருந்து கடைகளுக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். இதை அறிந்த பொதுமக்கள் இந்த விடியா திமுக அரசிற்கு எப்போதும் கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வதே வாடிக்கையாகிவிட்டது என முகம் சுளிக்கின்றனர்.
சென்னையை அடுத்துள்ள கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் பல்லாவரம் காவல்துறை ஆணையரை பயணிகள் முற்றுகையிட்ட சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. விநாயகர் சதுர்த்தி மற்றும் தொடர் விடுமுறை காரணமாக விடியா அரசு 2315 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவித்தது. இந்த நிலையில் ஏராளமான பயணிகள் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் குவிந்த நிலையில் போதிய பேருந்துகள் இல்லாததால் அதிர்ச்சி அடைந்தனர். ஒரு கட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட முயன்றபோது போலீசார் தடுத்து நிறுத்தியதால் ஆத்திரமடைந்த மக்கள் பல்லாவரம் காவல் ஆணையரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். விடியா ஆட்சியில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவித்துவிட்டு கடும் இன்னலுக்கு ஆளாக்குவதையே விடியா அரசு வாடிக்கையாக வைத்துள்ளதாக மக்கள் காட்டம் தெரிவித்தனர். விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு படையெடுத்த மக்களுக்கு விடிய ஆட்சியில் போதுமான பேருந்துகள் இயக்கப்படாததால் பயணிகள் பெரும் அவதியடைந்தனர். பூந்தமல்லியிலிருந்து வேலூர், ஆற்காடு, கிருஷ்ணகிரி, ஓசூர், தர்மபுரி, காஞ்சிபுரம், பெங்களூரு, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் இதர மாநிலங்களுக்கும் போதிய அளவில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் வேலூர், தர்மபுரி, திருப்பத்தூர் ஆகிய பகுதிகளுக்கு செல்ல பயணிகள் நீண்ட நேரம் காத்திருந்தனர். தொடர்ந்து பேருந்துகளில் இடமில்லாமல் முண்டியடித்துக் கொண்டு ஆபத்தான நிலையில் படிக்கட்டுகளில் தொங்கியபடி பயணம் செய்ய வேண்டிய அவல நிலையும் ஏற்பட்டது.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் மதுபோதையில் ஒருவர் கத்தியுடன் காவல் நிலையத்திற்குள் நுழைந்து காவலர்களை தாக்க முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்கம் தோக்கவாடியைச் சேர்ந்த வாசு என்பவர் மகளிர் காவல் நிலையத்திற்குள் நுழைந்து பணியில் இருந்த காவல்துறையினரை கல்வீசியும் அவதூறான வார்த்தைகளால் திட்டியும் அவர்களை தாக்க முயற்சித்ததால் காவல் நிலையத்தின் கதவு பூட்டப்பட்டது. சற்று நேரத்தில் மீண்டும் கத்தியுடன் வந்த அந்த நபர் காவல் நிலையத்திற்குள் நுழைய முயன்றார். அப்போது விநாயகர் சதுர்த்தி விழா பாதுகாப்பிற்காக வந்த துணை ஆய்வாளர் சரவணன், தலைமை காவலர் சவுந்தரையும் அவர் நடுத்தெருவிலேயே கத்தியால் குத்த முயன்றார். அவர்கள் பயத்தில் அலறியடித்து ஓடினர். இப்படி அரை மணி நேரத்திற்கு மேலாக அலப்பறை செய்த இளைஞரை காவல்துறையினர் மடக்கி பிடித்தனர். விடிய ஆட்சியில் போதையில் அராஜகம் செய்தவரை கண்டு காவல்துறையினரே பயந்து ஓடும் அளவிற்கு விடிய ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.